நாங்க மதுரையிலிருந்து நாட்டு மக்களுக்கு என்ன சொல்றோம்னு கேட்டால், கூலிகள் கூடினார்கள், கூவினார்கள், கலைந்தார்கள். அதனால அரண்டு போயிட்டாங்க, மிரண்டு போயிட்டாங்க.
வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, திருச்செந்தூர் முருகனுக்கு.
முருகனை வணங்குபவர்கள் தான் தமிழர்கள் அப்படின்ற வார்த்தையில இன்னைக்கு பயன்படுத்திருக்காரு.
முருகனை வணங்குற தமிழர் தான். நாங்க என்ன ஆந்திராக்காரனா சொல்லி, நீ தானே ஆந்திராக்காரனை கூட்டு வந்திருக்க, தெலுங்கு நாங்களா கூட்டு வந்திருக்க. நாங்க தமிழர்கள் தானே முருகனை வணங்குறேன். உன்னை மாதிரி காட்டு பிராண்டி பிள்ளை என்னென்ன கடவுளை சொல்லாது அவன் வணங்கிட்டு இருக்கேன், அது வேற.
தமிழர் தமிழ் கடவுளை வணங்க வரணுமா இல்லையா? ஆனா ஒண்ணு உறுதியாகுது, என்ன? இவர்கள் யாரும் தமிழர்கள் இல்லைன்னு உறுதியாகுது.
இதெல்லாம் வந்து இவங்க நாட்டை ஏமா மராட்டிய கவர்னர் வந்து ஏப்பா Rajinikanth வரல, ஏப்பா மொட்டை Yogi வரல, அது காரணம் சொல்லுங்க.
<laughs>
இந்த Pawan Kalyan பக்கத்துல இருக்கேன், டீ குடிக்கிற தூரத்துல இருக்கேன், வந்துட்டான் போறேன், டீ குடிக்கிறேன் வர்றேன் தமிழ்நாட்டுக்குள்ள. என்னைக்கு தமிழ்நாடு அவனுக்கு பாடம் போட்ட போதுன்னு தெரியல, கொஞ்சம் ஓவரா தான் வந்துட்டு போறேன். அது மாதிரி நீதிமன்றத்துல ஒண்ணு சொல்றாங்க, murugan பேர்ல அரசியல் பேசுறாங்க மாநாட்டுல. அப்ப இவங்க மேல நடவடிக்கை எடுங்க, சுயமோட்டாவ நீதித்துறை நடவடிக்கை எடுங்க. அவங்க வடகடிச்சு வந்து கலவரத்தை கொண்டு வரலாம் பார்த்தா வடகடிச்சு நாங்க அடையாளம் பார்த்து வச்சிருக்கோம், வரல, இன்ன இது வரைக்கும் வரல. ஒரு வேளை வடக்கன்ஸ் இறக்க பார்த்தாங்க, நாங்க எச்சரிக்கை கொடுத்ததுனால வடக்கன்ஸ் நிப்பாட்டி வச்சிருக்காங்க.
சரி.
அதனால வடக்கன்ஸ் எல்லாம் உள்ள வருவாங்களான்னு நாங்க பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
arakalagam பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம சந்திக்கிற மிக முக்கியமான அரசியல் ஆளுமை அண்ணா திராவிட மக்கள் முன்னேற்ற கழகத்தின் நிறுவனர் தோழர் வழக்கறிஞர் Pasumpon pandian அவர்கள். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
குறிப்பா முருக பக்த மாநாடுங்கிறது பெரிய பேசும் பொருளா மாதிரி இன்னைக்கு லட்சக்கணக்கான ஓர் குவிந்ததாக தகவல் சொல்றார்கள். வண்டி போக்குவரத்தும் அப்படித்தான் இடமாற்றம் செய்திருக்கிறார்கள். உண்மையில என்ன நடக்கிறது? மதுரையில் நீங்க தொடர்ந்து இயங்கி வர்றீங்க, இன்னைக்கு சூழல் என்ன?
நான் எப்பொழுதும் ஒரு சார்ந்து இருந்தாலும், ஒரு தத்துவத்தை சார்ந்து இருந்தாலும் நடுநிலையோடு உண்மையை பேசுகிறவன். இன்னைக்கு மதுரையில அறிவிக்கப்படாத பந்தா இருக்கு. மக்கள் யாரும் வீட்டை விட்டு வெளியே வரல. காலையில கூட்டமா இருந்தது. எங்க கூட்டமா இருந்துன்னு கேட்டா மட்டன் கடையில, மீன் கடையில, கோழி இறைச்சி கடையில கூட்டம், வழக்கத்துக்கு அதிகமான கூட்டம்.
சரி.
நான் சொல்றதை வேணா சங்கி போயிட்டா விசாரிச்சு பாரு. 10,000 ரூபாய்க்கு ஓடுற கடையில இப்ப நிலவரப்படி 20,000 ரூபாய்க்கு மட்டன் ஓடி.
ஓ.
என்ன காரணம் கேட்டா அது எல்லா இடத்துலயும் இல்ல, சங்கிகள் சில இடத்துல பணம் கொடுத்த இடத்துல மட்டனை வாங்கி சாப்பிட்டு முருகபக்தர்கள் சாப்பிட்டு தூங்கிட்டு இருக்கான். மதுரைக்குள்ள பணம் கொடுத்த இடத்துல, மதுரைக்குள்ள பணம் கொடுத்த இடத்துல பூரா தாய்மார்களுக்கு 300, ஆண்களுக்கு 300 ஒரு கோட்டு.
என்ன சொல்றீங்க? ஓ!
அங்க வந்தா தயிர் சாதம் கிடைக்கும்ன்றதுனால 3 மணிக்கு மேல போவான்.
ம்.
சில பேரை கேட்டேன், என்ன பாண்டு, நான் கறி எடுத்து சாப்பிட்டு தோது இருந்தா போவான், இல்லாட்டி போக மாட்டோம், வேணாம் அனுப்பி விடுறேன்னு இருக்காங்க. அனுப்புனா போகல, போக மாட்டோம்னு இருக்கான்.
ம். ம்.
மதுரையில நீங்க பார்த்தா காவல்துறை, போக்குவரத்து காவல்துறை மற்றும் சட்ட ஒழுங்கு காவல்துறை வந்து அலர்ட்டா எல்லா இடத்துலயும் இருக்கிறாங்க.
ம்.
ஆனா அலர்ட்டா இருக்கிற அளவுக்கு ஆளை காணோம். இப்ப நான் இருக்கிறது மதுரை காளவாசல் பகுதி, நான் குடியிருக்கிறது.
ம். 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 சரி. ம். ம்.
நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா 4 பக்கம் இருக்கக்கூடிய பைபாஸ் ரோடு, திருநெல்வேலி, தூத்துக்குடி, இந்த பக்கம் சேலம், கரூர், இந்த பக்கம் எடுத்துக்கிட்டீங்களா வாடிப்பட்டி, திண்டுக்கல் லோக்கல்ல, இங்கிட்டு திருநெல்வேலி, எந்த பக்கம் இருந்து காளவாசலுக்கு எந்த வாகனமும் இதுவரை வரல.
ம். ம்.
இதுவரை வரல. காவல்துறை வந்து சும்மா உட்காந்து செல்ல பார்த்து உட்காந்துருக்காங்க. வேலை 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 இல்லை.
ஓ!
அந்த அளவுக்கு மதுரை அறிவிக்கப்படாத பந்தா இருக்கு. டாஸ்மாக கடைகள்லாம் அங்கங்க இப்ப இந்த பணம் கொடுத்த காவி வேசிக்கிட்டே உட்காந்துருக்கான், வெயிட்டிங்ல இருக்கான்.
ம். ம்.
இதான் நிலவரம். அவங்க அதாவது அவங்க நினைச்ச நிலவரம் என்னன்னு கேட்டா, இது வந்து அவன் கோஷம் போட்டதை குன்றத்தை காப்போம் அப்படின்னா, குன்றத்துக்கு ஒரு கெடுதலும் இல்லை, குன்றத்தை காப்போம்னா சிக்கந்தர் மலையை எடுப்போம்னு அர்த்தம்.
ம். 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 ம்.
அதான் அவன் கோஷம்.
சரி. ம். ம்.
குன்றத்தை எடுப்போம்னு சொல்லி கோட்டுக்கு உட்காந்துருக்காங்க மதுரை பார்கள்ல. இந்த முருக பக்தர் என்ற போர்வையில் வந்திருக்கிற அடியாள் கூட்டம், கூலியாட் கூட்டம் உட்கார்ந்துருக்கு.
ம்.
திருப்பரங்குன்ற மலையை பாதுகாப்போம்னாங்க. எங்கடா பாதுகாக்க போனா மட்டன் கடையில வாங்கி சாப்பிட்டு படுத்து கிடக்காங்களே தவிர, இவங்க என்ன ஒரு பெரிய விஷயம்னு கேட்டா, நீதித்துறை முழு அனுமதி கொடுத்ததை நம்ம வரவேற்கலன்னு சொன்னாலும் ஒரு 52 அந்த கண்டிஷன் போட்டதை வந்து ஒரு கடிவாளம்.
ம். ம்.
மனித மதச்சார்பற்ற மனிதநேய கூட்டமைப்பு இருக்கு பாத்தீங்களா மதுரையில, நம்முடைய தோழர் வாஞ்சிநாதன், டிஃபன், மீதா பாண்டியன் உள்ளிட்ட நம்மளை போன்றவர்கள் நடத்திய தொடர் விழிப்புணர்வு சங்கிகளுக்கு எதிரான பிரச்சாரம் உங்களுக்கு இன்னைக்கு எடுபட்டு இருக்கிறத நான் கண்ணால பாக்குறேன்.
ம். மனநல ம். ம். ம்.
இது வந்து போனா கலவரக்காரர்கள் மாநாடு, இது murugan maanadu அல்லன்றதை மக்கள், மதுரை வாழ் மக்கள் தெரிஞ்சுக்கிட்டாங்க.
ம்.
யாராவது குடும்பத்தோட வாங்கன்னு கூப்பிட்டுருக்காங்க.
ம்.
யாரு?
ம். ம்.
எச்ச H raja இருக்கான் பாருங்க, சர்மா, பீகாரி சர்மா, நேரத்துல ஓவரா பேசுறான்.
ம். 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 ஆமா. நேத்து பேசியிருக்காரே!
ஆமா, குடும்பத்தோட வாங்க அப்படின்றான். குடும்பத்தோட போன மாதிரி சில பெண்கள்லாம் பேட்டி கொடுக்குறாங்க. நாங்க அதெல்லாம் சொன்னா, நான் பெண் உரிமையை பாதுகாக்கிறவன், சகோதரியா கருதுறவன். அந்த பேட்டி கொடுக்குற பெண்களுடைய வரலாறுலாம் நாங்க எடுத்து வச்சிருக்கோம். நான் வெளியிட மாட்டோம்.
ம்.
ஏன்னா நான் பெரியார் தொண்டை, வெளியிட மாட்டேன்.
ம். ம்.
குடும்பத்துக்கார பெண்களை வாங்கன்னு சொல்ற H raja மனைவி ஏன் கூட்டு வரல? நீ குடும்ப பெண்களை கூப்பிடலன்னு எச் ராஜாக்கு தெரியும், நயினார் நாயகருக்கு தெரியும், காடேஸ்வரனுக்கு தெரியும். தெரிஞ்சதுனாலதான் H raja கோயிலுக்கு போகும்போது மனைவி மாமியை கூட்டு போறையில அறுபடை விட பாக்குறதுக்கு வரலாம் வாருங்கள் முருக பக்தர்னு கூப்பிட்டீங்கல்ல, மனைவி, உன் மனைவி மாமியை கூட்டு வந்திருக்கலாம்ல, மடிசார் மாமிய, பீகாரி மாமியை கூட்டு வந்திருக்கலாம்லப்பா.
ம், ம், ம்.
அறுபடை வீட்டை ஏன் தரிசிக்க கூட்டு வரல? ஊர் பேல பூரா கூப்பிடுற, முருகபக்தர்லே வாங்க. ஏன் உங்க மாமிய, உங்க அம்மா மாமியை கூப்பிட்டுருக்கலாம்.
இல்ல, அவர் என்ன சொல்றாருன்னா, முருகனை வணங்குபவர்கள் தான் தமிழர்கள் அப்படின்ற வார்த்தையில இன்னைக்கு பயன்படுத்திருக்காரு.
முருகனை வணங்குற தமிழர் தான். நாங்க என்ன ஆந்திராக்காரனா சொல்லி, நீ தானே ஆந்திராக்காரனை கூட்டு வந்திருக்க, தெலுங்கு நாங்களா கூட்டு வந்திருக்க. நாங்க தமிழர்கள் தானே முருகனை வணங்குற.
ம்.
உன்னை மாதிரி காட்டு பிராண்டி பிள்ளை என்னென்ன கடவுளை சொல்லாது அவன் வணங்கிட்டு இருக்கேன், அது வேற. murugan தமிழ் கடவுள் தான் சங்க இலக்கியமே சொல்லுதுல.
ம்.
எங்களுக்கு கடவுள் மறுப்பாளர் நாங்க, அது வேற.
ம், ம்.
murugan தான் மதுரையில சங்கத்தமிழை முதல் சங்கத்தமிழை தோற்றுவித்தவர், சங்கத்தை தமிழ் சங்கத்தை தோற்றுவித்தவர் முருகன்றான்.
ம்.
திருமுருகாற்றுப்படை அவர் தான் எழுதினார் என்றான். ஆனா நீ திருமுருகாற்றுப்படை எழுதி மதுரையில சங்கம் வளர்த்து முதல் சங்கத்தை உருவாக்கிய முருகப்பெருமானுக்கு அறுபடை வீடுகள்ல சமஸ்கிருத ஒலிக்கு, சமஸ்கிருதம் தானே ஒலிக்குது, தமிழ் ஒலிக்குதா?
ம், ம்.
தமிழ் கடவுள் தானே murugan, பீகாரி கடவுளா சொல்றான்.
ம், ம்.
நீதான் உத்தரப்பிரதேச முதல்வர் வருவாங்க, Yogi வர்றாரு, Rajinikanth வர்றாருன்ற. Rajinikanth வரமாட்டாரு, Yogi வரமாட்டாரு. இந்த கலவரம் நடக்கும்னு தெரியும் அவங்களுக்கு.
இப்ப இருவருமே ஏன் வரலங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல.
இது தமிழ் மண்ணு.
இருவருமே வரல, குறிப்பா Yogi வரலங்கிறது ஒரு பெரிய கேள்வியா இருக்கே.
யோகிக்கு எதிர்ப்பு அங்க அவர் ஏற்கனவே நிறைய வேலையை பார்த்து வச்சிருக்காருல வடக்கன்ஸுக்கு, அதனால இங்க நிறைய எதிர்ப்பு இருக்கு அவருக்கு யோகிக்கு, அதனால வரல.
ஆ, ம்.
Rajinikanth வந்து தமிழ்நாட்டு மண்ணை தெரிஞ்சுக்கிட்டாரு, இது பெரியார் மண்ணு, இந்த மண்ணுல போய் நம்ம போய் வெட்டியா போய் பேரை கெடுத்துக்கிற வேணாம், இவங்க காசுக்காக கூலிக்காக கூவுற கூட்டம், இந்த கூட்டத்துல போய் நம்ம மாட்ட வேணாம்னு Rajini நல்ல முடிவு எடுத்துட்டாரு.
ம்.
அப்பப்ப நல்ல முடிவு எடுத்துருவாரு, இதை எடுத்துட்டாரு.
ம்.
இப்ப நான் என்ன கேட்கிறேன்னு கேட்டா, எச்சிரா இன்னைக்கு வந்து கவர்னர் ரவி வந்திருக்காரு நேத்து.
ம். ம், ம்.
கவர்னர் ரவிக்கு முருகனுக்கு என்ன சம்பந்தம்? கவர்னர் மாளிகையில ரவி பூஜை அறையில murugan படம் இருக்கா? அவர் ராமேஸ்வரத்துக்கு போன வாரம் மனைவியை கூட்டு போனாரு.
ம்.
ஏன் நேத்து சொல்றாரு, நான் அறுபடையும் ஒரே இடத்தில் பார்ப்பதில் மிக சந்தோஷம். ஏன் உன் மனைவி வந்து கூட்டு வந்து பார்த்துக்கலாம்ல, காடேஸ்வரன் கூட்டு வந்துருக்கலாம்ல.
ம், ம்.
இந்த பொறுப்பாளர் பூரா பாஜக பொறுப்பாளர் மாவட்ட தலைவர் ராம சீனிவாசன், நயினார் நாகேந்திரன்.
ம்.
ஏப்பா இது ஒரு பக்தி மாநாடு, முருகனுக்காக நீங்க நடத்துற மாநாடு, அறுபடை ஒரே இடத்துல வச்சிருக்கீங்க. உங்க மனைவிமார்கள், உங்க மகள்கள், தங்கச்சிகள், உங்க குடும்பத்தாரெல்லாம் ஏன் கூட்டு வரல நீங்க? இத்தனை பெண்கள் வந்தாலும் ஒரு கணக்கு காட்டுறீங்க இல்ல. இப்ப பார்த்தா மதுரையில அமைதியா வீட்டுல உட்காந்து தொலைக்காட்சியை பார்த்து உட்கார்ந்துருக்கான்.
ம்.
மதுரை அறிவிக்க விடாத பந்தா இருக்கு, வெறிச்சோடி கிடக்கு மதுரை. இவன் கலவரம் பண்ணலான்னு திட்டமிட்டான்.
ஓ.
திட்டத்தை பெரியார் படை, மத நல்லிணக்க படை Maduraiயில் RSS திட்டத்தை தவிடுபடி ஆக்கியிருக்கிறோம்.
ம்.
கூலி பட்டாளம் கூடியது, கலைந்தது.
ம்.
இதுதான் இந்த மாநாட்டு, முருக பக்தர் மாநாட்டுடைய செய்தி. நாங்க மதுரையிலிருந்து நாட்டு மக்களுக்கு என்ன சொல்றோம் கேட்டால், கூலிகள் கூடினார்கள், கூவினார்கள், கலைந்தார்கள்.
ம்.
இதுதான் மதுரை முருக பக்தர் மாநாட்டுடைய செய்தியாக நாங்க நாட்டுக்கு மதுரையிலிருந்து நான் அறிவிக்கிறேன்.
ம்.
அதாவது என்னன்னு கேட்டா, முருகனை பத்தி பேசல, முருக வரலாறையும் பேசல, முருக பக்தத்தனத்தையும் பேசல.
ம். ம். ம்.
இவன் வந்தா ஒரு திட்டம் போட்டது நினைச்சது ஒண்ணு, எப்படியாவது மதுரையில கலவரத்தை உருவாக்கலான்னு நாங்க சொல்லிட்டோம்.
ம். ம். ம்.
மதுரையில ஒரு பய தப்பிச்சு போக மாட்டேன்னு சொல்லிட்டோம். நாங்க தயாரா இருக்கோம், எங்களை பொறுத்தளவு தயார்.
ம். ம்.
மதுரையில கலவரம் பண்ணிட்டு ஒரு சங்கி மதுரை எல்லையை விட்டு தப்பிக்க முடியாதுன்றத நாங்க உறுதியா இருக்கோம். காவல்துறை நான் பாராட்டுறேன். எல்லா இடங்களிலும் காவல்துறை நிறைந்து பாதுகாப்புன்ற பேர்ல அனைத்து மக்களுக்கும் பாதுகாப்பை வழங்கியிருக்கு, அதை நான் பாராட்டுறேன்.
ம். ம். ம்.
அது போன்று மத நல்லிணக்க கூட்டமைப்பை சேர்ந்த நம்முடைய பட்டாளம், இங்க இருக்கக்கூடிய தோழர்கள், தலைவர்கள் அனைவரும் ஒருங்கிணைத்ததுனாலதான் அரண்டு போய் மிரண்டு போய் சங்கி கூட்டம் மதுரையில ஒண்ணுமே செய்ய முடியாம மதுரையிலிருந்து 7 மணி 8 மணிக்கு மதுரை விட்டு கிளம்பி போயிடுவாங்க.
ம்.
தப்பிச்சா போதும், ஆளை விட்டா போதும், மதுரைக்குள்ள இருந்தாலே ஆபத்துரா சாமின்ற மாதிரி முருகனுக்கு அரோகரா போட்டுட்டு எஸ்கேப் ஆறதுக்கு ரெடி ஆகிட்டு இருக்காங்க.
ம்.
துண்டை காணாம துணியை காணான்னு ஓடுறதுக்கு இந்த கூலி பட்டாளம், கூலி பட்டாளம் தான் இறக்குமதி செய்யப்பட்டது, பக்தர்கள் பட்டாளம் அல்ல.
ம். ம்.
கலவர கும்பலும் உள்ளே வரவில்லை. கலவர கும்பல் நாங்க அடையாளம் பார்த்துட்டே இருக்கோம். எங்க எங்க வர்றேன், யார் யார் வீட்டுக்கு போறேன், எவை அடைக்கலம் கொடுப்பேன், மதுரையில எட்டப்ப யாரு இவங்களுக்கு சங்கிக்கு, இவங்களை பூரா நாங்க அடையாளம் கண்டு அவங்கள பூரா அவங்க நிழல், அவங்க எங்க எங்க போறாங்களோ நிழலாக ஆளை தொடர்ந்து வச்சிருக்கா. அதனால அரண்டு போயிட்டாங்க, மிரண்டு போயிட்டாங்க. பழங்கானத்துல நம்ம விட்டது அன்னைக்கு தப்பா போச்சு. அன்னைக்கு நம்ம காவல்துறை நம்புனோம், உளவுத்துறை நம்புனோம், அன்னைக்கு மாவட்ட ஆட்சித்தலைவர் நம்புனோம்.
ம்.
இன்னைக்கு எல்லாத்தையும் நம்புனது போக நாம இன்னைக்கு தயாரா இருக்கிறோம். மதுரை மக்களே சங்கி கூட்டத்துக்கு சரியான செருப்படி கொடுப்பதற்கு தயாரா இருக்கிறாங்க. ஏன்னு கேட்டா, நீ நடத்துறது பக்தர் மாநாடு அல்ல, நீ நடத்துறது murugan பெயரால் இங்கே ஒரு யுத்தம் நடத்துவதற்காக, கலவரம் செய்வதற்காக, அமைதியான மதுரையை, மத நல்லிணக்கமிக்க ஒரு பாண்டிய மண்டலத்தை, இங்கே பண்பு மிக்க ஒரு நாகரிகமிக்க கீழடி அகழ்வாயை தந்து உலகத்திற்கே பெருமை சேர்த்த மதுரையின் பெருமையை சீர்குலைக்க நினைக்கின்ற இந்த களவாணி RSS Hindu முன்னணி என்ற பெயரில் இருக்கக்கூடிய பாஜக போன்ற தீய சக்திகளை விரட்டி அடிப்பதற்கு மதுரை மக்கள் தயாரா இருக்கிற காரணத்தினால அடங்கி ஒடுங்கி வாயை பொத்திக்கிட்டு கூலிப்பட்டால வந்து போயிட்டு இருக்கிறாங்க.
ம்.
இதான் நிலவரம்.
ஓகே. ஆளுநர் மகாராஷ்டிரா ஆளுநர் வந்து ஜி.பி. ராதாகிருஷ்ணன் வந்திருக்காரு. இது வந்து ஆன்மீக மாநாடு அல்ல, ஆன்மீக மாநாடு இல்ல, அரசியல் மாநாடு சொல்ற என்ன சிக்கல்னு கேட்கிறாரு. நேத்து ஹெச் ராஜாவும் பல்வேறு அரசியல் கருத்துக்களை பேசியிருக்காங்க. நீதிமன்றமும் அரசியல் பேசக்கூடாதுன்னு உத்தரவு போட்டிருக்கு. கிட்டத்தட்ட அதை மீறதா ஒரு தகவல்லாம் வருது. அவங்க பேச்சு போனாமே முழுக்க முழுக்க அரசியல் பேசுறாங்க. இன்னொன்னு மதுரைக்குள்ள பாத்தீங்கன்னாக்கா போஸ்டர் திராவிடத்தை ஓட ஓட விரட்டுவார் murugan சொல்லி போஸ்டர் போட்டிருக்காங்க. அதுவும் ஒரு பரபரப்பை கிளப்பி இருக்கிறது. நீதிமன்றம் என்ன நடவடிக்கை எடுக்க வாய்ப்பு இருக்கிறது? ஏன் இந்த கேள்வி கேட்கிறேன்னா, இப்போ மெயின்ஸ்ட்ரீம் மீடியாவோட என்ன சொன்னாங்கன்னாக்கா லட்சக்கணக்கில் ஆள் வந்துகிட்டு இருக்கான்ற ஒரு தகவலும் சொல்றாங்க. இப்ப அதெல்லாம் பொய்யா? இறுதியாக இது எப்படி புரிந்து கொள்வது?
நான் சொன்ன மாதிரி லட்சக்கணக்கில் ஆயிரக்கணக்கில் கூலிப்பட்டாளத்தை கூவி இருக்கிறார்கள், கொடுத்திருக்கிறார்கள், வந்திருக்கிறாருன்னு வரல. இப்ப வரைக்கும் மதுரைக்குள்ள பெரிய அளவுல பெரும் திரள் இல்லை.
ஓகே.
நேற்றைக்கு சில பெண்களை கூட்டு போனாங்க, யார் என்னன்னு சொல்லிட்டு உங்களுக்கு விவரம் திரும்ப திரும்ப அதுல நான் போக விரும்பல.
ஓகே.
நான் ஒரு பெண்களுடைய சுயமரியாதையை காக்கக்கூடியவன்.
ஓகே.
அதில் போனவங்களாம் யாருன்னு எங்களுக்கு தெரியும், அடையாளம் எடுத்திருக்கான், வழக்கு நம்பர்லாம் தெரியும், எந்த ஜெயில் இருந்தாலும் தெரியும்.
ம்.
அதான் சொல்லல, அப்படி பெண்களை தான் விட்டானே தவிர இவன் வீட்டு பெண்களை ஏன் கூட்டு வரல?
ம்.
அவனுக்கு தெரியுதுல, களவாணித்தனம் இருக்குல்ல.
ம்.
இப்ப நேற்று ஆளுநர் ரவி சொல்றாரு, அறுபடையை நான் ஒன்னா பார்த்தேன், ரொம்ப மகிழ்ச்சி அடைஞ்சேன்றாரு. ஏப்பாங்கம்மா உங்க மனைவி கூட்டு வந்து அந்த பக்தியை வாங்கிட்டு போக முடியாதானே?
ம்.
ராமேஸ்வரத்துக்கு முந்தா நாள் போனா இங்கே ஏன் வரல?
ம்.
எவ்வளவு முட்டாள், மூடத்தனம், மூட நம்பிக்கையின் முடைநாற்றத்தை பிறக்கிறாங்க பாருங்க.
ம். ம்.
ஒரு அட்டையில 6 அட்டையில 6 முருக தலத்தை வச்சுக்கிட்டு அது வந்து எங்களுக்கு பக்தின்னு சொல்லி இதை கும்பிடுறதுக்கு மராட்டிய கவர்னர் சிபி ராதாகிருஷ்ணன் கூட்டு வந்து ஊடக வெளிச்சத்துக்காக. அதாவது இப்ப கூலிப்பட்டால வந்து எவனுமே பெரிய வெளிச்சம் கிடைக்காது. இந்த கூலிப்பட்டால வந்துட்டு போனா பத்திரிகை ஊடக வெளிச்சம் கிடைக்காது. மராட்டிய கவர்னர் வந்தார், இங்க இருக்கிற கவர்னர் நாங்க எங்க மயிருக்கு மயிரா பாத்துக்கிட்டு இருப்போம்.
ம்.
இப்ப மராட்டிய கவர்னர் வந்து எங்களுக்கு என்ன ஆக போகுது? என்ன இந்த கவர்னரே எங்களுக்கு ஒரு ஆள் இல்ல, நீ வந்து மராட்டிய கவர்னர் இப்ப தமிழ்நாட்டுல இருந்து போய் யாரு மராட்டிய கோயம்புத்தூர்ல கேட்பான், இந்த ஊருக்கார ஒருத்தர் ஊர்ல எந்த மாநிலத்துல கவர்னர் இருக்காருன்னு கேட்பான், யாருக்கா தெரியுதான்னு பார்ப்பான்.
ம்.
இதெல்லாம் வந்து இவங்க நாட்டை ஏப்பா மராட்டிய கவர்னர் வந்து ஏப்பா Rajinikanth வரல, ஏப்பா மொட்டை Yogi வரல, அது காரணம் சொல்லுங்க.
ம். ம். ஆ. <laughs> ம்.
இந்த Pawan Kalyan எனக்கு பக்கத்துல இருக்கான், டீ குடிக்கிற தூரத்துல இருக்கான், வந்துட்டான் போறேன், டீ குடிக்கிறேன் வர்றேன் தமிழ்நாட்டுக்குள்ள.
ம்.
என்னைக்கு தமிழ்நாடு அவனுக்கு பாடம் போட்ட போகுதுன்னு தெரியல, கொஞ்சம் ஓவரா தான் வந்துட்டு போறேன். அது மாதிரி நீதித்துறை கவனத்துக்கு நாங்க என்ன கொண்டு வந்தோம்னா, அவங்க நடத்துறது இந்து முன்னணின்ற பேர்ல, இந்த காட்டு பைய காடேஸ்வரன் பேர்ல இவங்க நடத்துற அரசியல் மாநாடு தான் பிஜேபி கோடான கோடி ரூபாய் செலவு.
<laughs> ம். ம். ம்.
நீங்க பந்தல் என்ன, பந்தா என்ன, சாப்பாடு என்ன, அதுக்கான கோட்டு செலவு என்ன, அதுக்கான வேன் செலவு என்ன, கூலிப்பட்டாள மதுரைக்குள்ள எத்தனை ஜாதி சங்கத்துக்காரன் பூரா இங்க கட் அவுட் வச்சிருக்கான் பாருங்க, பூரா ஜாதி சங்கத்துக்காரன்.
ம்.
ம்.
எப்படி யார் கொடுத்த பணம்? அடுத்த வேலைக்கு சாப்பாட்டுக்கு வழி இல்லாத நாயெல்லாம் பெரிய பெரிய கட் அவுட் வச்சிருக்கான்.
ஓ!
முருகப்பெருமான் முருக பக்தர் மாநாட்டுக்கு இந்த இவ்வளோ ஸ்டாம்ப் சைஸ்ல murugan படத்தை போட்டிருக்காங்க.
ம்.
இவங்க படத்தை பெருசு பெருசா போட்டிருக்காங்க, சடையும் தாடியும் மீசையும் கம்பு அருவாளோட.
ம், ம். ம்.
இவங்க என்னமோ பெரிய வீராதிவங்க மாதிரி. ஏண்டா muruganக்கு மாநாடா உங்களுக்கு மாநாடா?
ம்.
நீங்க பாருங்க, மதுரையில நீங்க அறக்கலத்திலிருந்து நீங்க படம் எடுத்து வந்து மதுரை முழுவதும் ஒட்டியிருக்காங்க போஸ்டரு. முருக பக்தர்கள் மாநாடுன்னு போட்டுட்டு முருகனை ஸ்டாம்ப் சைஸ்ல போட்டிருக்காங்க தலையை.
ம், ம்.
இவங்க தலையை பார்த்தா பெருசு பெருசா போட்டிருக்காங்க, சடையோட குடும்பியோட கும்ப இது இது போட்டுருக்க கொண்டையோட போட்டு இந்த ரவுடி பைய பூரா ரவுடி பையில நடத்துற மாநாடு.
ம்.
லட்சக்கணக்கில் மக்கள் திரள மாட்டான், திரளலை. கிராமங்கள் மதுரையை சுற்றி அத்தனை கிராமங்கள்ல மக்கள் வரல, யாரும் வரல. தென்காசி, நாகர்கோயில், கன்னியாகுமரி, கரூர், அவங்க வடகன்ஸ் வந்து கலவரத்தை கொண்டு வரலாம் பார்த்தா வடகன்ஸ் நாங்க அடையாளம் பார்த்து வச்சிருக்கோம், வரல, இன்ன வரைக்கும் வரல.
ம்.
ஒரு வேளை வடக்கன்ஸ் இறக்க பார்த்தாங்க, நாங்க இதை எச்சரிக்கை கொடுத்ததுனால வடக்கன்ஸ் நிப்பாட்டி வச்சிருக்காங்க.
சரி. ம்.
அதனால வடக்கன்ஸ்லாம் உள்ள வருவாங்களான்னு நாங்க பார்த்துக்கிட்டு இருக்கோம். நாங்களும் கேமராமேன் வச்சிருக்கோம், நாங்களும் ஆள் வச்சிருக்கோம், எல்லா படையும் வச்சிருக்கோம்.
சரி. ஓகே.
நாங்க வன்முறைக்கு போக மாட்டோம். ஆனா மதுரைக்குள்ள அவங்க வன்முறை பண்ண இல்லை, ஏன்னா ஓடுனா போதும் நிலைமை இருக்க மாதிரி தான் தெரியுது. அப்படியே முழிச்சு முழிச்சு பார்த்துட்டு போறாங்க, திருட முழிக்கிற மாதிரி மாநாட்டுக்கு வந்து முழிச்சு முழிச்சு பாக்குறேன், ஏதோ நடக்க போகுன்றாங்களே, நம்ம ரொம்ப ஜாக்கிரதையா வந்துட்டு போகணுமேனு காசுக்கு வாங்கின காசுக்கு அவன் திருட்டு பைய மாதிரி முழிச்சுட்டு வந்துட்டு போயிட்டு இருக்காங்க.
சரி, சரி. சரி.
நீதித்துறை கவனத்துக்கு என்ன கொண்டு வரணும்னு கேட்டா, இங்கே அரசியல் தான் பேசுவோம். நீதிமன்றத்தில் ஒண்ணு சொல்றாங்க, murugan பேர்ல அரசியல் பேசுறாங்க மாநாட்டுல. அப்ப இவங்க மேல நடவடிக்கை எடுங்க, சுயமோட்டாவ நீதித்துறை நடவடிக்கை எடுங்க.
ம், ம்.
நாங்களே கதவை தட்டிக்கிட்டு இருக்க முடியாது.
ம்.
இது உங்களுக்கும் சேர்த்து எல்லாத்துக்கும் சேர்த்து நாட்டுக்காக நாங்க பேசுறோம்.
ஓ.
எங்க வீட்டு தனிப்பட்ட பகை கிடையாது.
ஓகே.
இது எங்களுக்கு தனிப்பட்ட பகை, எனக்கோ வாஞ்சினாருக்கோ மீதா பாண்டியனுக்கோ மதுரையில் இருக்கக்கூடிய எங்களுக்கு தனிப்பட்ட பகை இல்லை. இந்த நாடு நல்லா இருக்கணும், சுபிட்சமா இருக்கணும். நாட்டுல அண்ணன் தம்பியா பழகிட்டு இருக்கிறோம். ஆயிரம் காலங்களாக அண்ணன் தம்பியாக இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் அனைத்து பேரும் மாமே மைத்துனர்களாக சகோதரர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த மண்ணில் விஷத்தை பரப்புவதற்காக RSS என்கின்ற விஷ பாம்பு மதுரையிலே தலையெடுக்க ஆரம்பித்திருக்கிறது.
ம்.
அதை இந்த விஷ பாம்பை கண்டந்துண்டமா வெட்டி எறியணும். அது சட்டத்தின் மூலமாக வெட்டி எறிய வேண்டும். அதற்காக தான் சட்டத்தின் துணையை நாடுகிறோம். நீதித்துறை பாருங்க, யார் மாநாடு நடத்துறா? முருக பக்தர் நடத்துறானா?
ஓகே.
காவாலிகள், களவாணிகள், சண்டியர்கள் பவுஸ் வாங்குற பாருங்க. murugan மாநாட்டுக்கு பாஜக காரன் கோடான கோடி பணத்தை செலவு பண்ணிட்டு இருக்கான், தண்ணியா இறைச்சிக்கிட்டு இருக்கான். ஆனா இவங்க RSS காரன், இந்து முன்னணிக்காரன், இவன் பூரா ஒரு பக்கம் வசூல், தூத்துக்குடியில ஒருத்தர் வசூல் பண்ணிருக்கான்.
ம், ம்.
கடையில பூரா மவுஸ் வாங்குறாங்க, சண்டீர்த்தனம் பண்றாங்க.
ம். ம்.
அதனால இந்த கும்பல் வளர்ந்தால் ஒரு ஆபத்தான கலாச்சாரம் தமிழ்நாட்டுல பரவும்.
ஓகே.
அதை பெரியார் மண்ணில் பரவ விடாமல் தடுக்கக்கூடிய சக்திகளாக நாங்கள் திகழ்கிறோம். இன்றைக்கு மதுரை மாநகர் மக்கள் ரொம்ப தெளிவாகவும் விழிப்புணர்ச்சியோடும் இந்த சங்கியல் கூட்டத்துடைய சண்டியர்த்தனத்தை அடக்குவதற்கு ஒத்துழைப்பு தந்து கொண்டிருக்கிறார்கள். அனைவருக்கும் இந்த பேட்டியாக நன்றி. சங்கி கூட்டம் ஒழுங்காக அமைதியாக திரும்பி செல்வார்கள் நம்புகிறோம்.
ஓகே. அதாவது மதுரை நடப்பது முழுக்க முழுக்க ஆன்மீக மாநாடு அல்ல, அரசியல் மாநாடுங்கிறனால ஆதாரம் சொல்லிருக்கீங்க. அதே மாதிரியா வடக்கன்ஸ் வராங்களான்னு பாக்குறீங்க. அதை தாண்டி யோகியும் Rajinikanth வராததும் ஒரு பேசும் பொருளா மாறி இருக்கிறது. அதை அப்படியே மக்கள் பார்வைக்கு விட்டு விடுகிறேன். இந்த விவாத சொல்ல அறக்களத்துக்கு நேரம் ஒதுக்கிற நன்றி சார்.
நன்றி.